ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களுக்கு எப்போவுமே இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடைன்னு சொல்லி கொடுத்து கொடுத்து அதுவே பழக்கமாயிடுச்சு. அதையே கேட்குறாங்க. தோசையில் வெரைட்டி கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்க, இட்லியில் வெரைட்டியாக கொடுத்தா அதுவும் வேணான்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் சொல்லிட்டோம், இனிமேல் வந்து டிஃப்ரெண்ட்டாக வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ரவை கிச்சடி கிடையாது, கோதுமை ரவை கிச்சடி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். எல்லாமே ராகி, தெனை எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் சேர்த்து கொடுப்போம்னு சொல்லிட்டேன். அது கஷ்டப்பட்டுட்டு ஊன்னு சொல்லி தலையாட்டினாங்க. சரி, இது எப்படியா ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா தானே அடுத்த டைம் வந்து நம்ம செய்யறதை வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நானும் என்னோடய ஸ்டைலில் நல்லா ரவை உப்புமா செய்கிற மாதிரி தான் இது கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டேன். காரத்தூள் எதுவுமே போடலை. அது போட்டு நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம ஒரு கப்புக்கு 3 கப்பு நான் எடுத்துக்கிட்டேன், தண்ணி எடுத்துக்கிட்டேன். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா வதக்கிட்டேன். நான் ஏற்கனவே வதக்கி தான் வச்சுருந்தேன் ரவை, கோதுமை ரவையை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்த பிறகு சுட சுட சாப்பிட்டாங்க. நல்ல டேஸ்ட் அந்த அதுவும் வந்து நான் கெட்டியாக செய்யலை, கொஞ்சம் தட தடன்னு செஞ்சேன். ஏன்னா அப்போ தான் சாப்பிட நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு மதியம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சுங்க. இப்படி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். Thank you, bye.